இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கர்த்தருடைய சத்தத்தை கேட்பது. வசனம் 1 ராஜாக்கள் 19:12. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று, அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை, அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. பாருங்க, எலியா இசபேலுடைய மிரட்டலுக்கு பயந்து எங்கே போகிறான்னா ஒரு வனாந்தரத்தை தேடி ஓடுறான். அங்கே ஒரு சூறை செடியின் கீழே படுத்து கொண்டு இருக்கிறான் பாருங்க. என்னடா அவனுடைய ஜீவனை காக்கும்படியாக அவன் ஓடுறான் அந்த இடத்துக்கு. அப்போது அவன் சூறை செடியின் கீழ் படுத்து கொண்டு இருக்கும்போது ஒரு தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பி என்ன பண்ணுறான், எழுந்து நீ சாப்பிடு, நீ போஜனம் பண்ணு சொல்கிறான். அவன் கண்ணை திறந்து பார்க்குறப்ப பாருங்கள், ஒரு தட்டில் அடையும் தண்ணீரும் எல்லாமே இருக்குது அவன்கிட்ட. அதை வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி தூங்கி கொள்கிறான். அப்போ கர்த்தருடைய தூதன் திரும்ப வரான் இரண்டாம் தரம். அவனை தட்டி எழுப்பி அவனுக்கு அதை சாப்பாடு கொடுக்குறான். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் நிறைய வெகு தூரம் இருக்குன்னு சொல்கிறான். அதே மாதிரி அவன் புசித்து குடித்து அந்த போஜன பலத்தினால் பாருங்கள், 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். இந்த ஓரேப் மலை பார்த்திங்கன்னா சிலர் வந்து சீனாய் மலையோட தொடர்புடையதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இரண்டு மலையும் ஒன்றே என்று சில பைபிள் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ இது தேவனுடைய வெளிப்பாட்டின் மலை என்று நம்ம சொல்லப்படுகிறது பாருங்க. இந்த மலையில 2 பேர் தேவனோட பேசியிருக்கிறாங்க. ஒன்று மோசே, ரெண்டாவது எலியா. அதே மாதிரி ஃபஸ்ட்டு மோசே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன் மாமனாகிய மீதியான் ஆடுகளை மேய்த்து கொண்டு போகிறப்போ அந்த இல்லை எரிகிற முட்செடியை பார்த்து தான் தேவன் அவனோடு இடைப்படுகிறார். அதுபோல் இங்கே எலியா 40 நாள் பிரயாணம் பண்ணி அந்த ஓரேப் மலைக்கு போகிறாப்புல. மேலே என்ன பண்ணான்னா ஒரு கெபிக்குள்ளே போய் அவன் தங்குறான் பாருங்க. அப்போ கர்த்தர் கேட்குறாரு, இங்கே நீ உனக்கு என்ன காரியம் என்று கேட்குறாரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் வந்து நில்லு என்று சொல்கிறாரு. அப்போ தான் இந்த காரியங்கள்லாம் உனக்கு நடக்குது பாருங்கள். 1 ராஜாக்கள் 19:11, 12 வசனங்களில் இதை நம்ம பார்க்க முடியும். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. பாருங்க, மெல்லிய சத்தத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, தேவன் தன்னுடைய வல்லமையை பெரும் புயல், நிலநடுக்கம், அக்கினியால் அல்லாமல் ஒரு மௌனமான ஒரு மெல்லிய சத்தத்தினால வெளிப்படுத்துகிறார் பாருங்க அவன்கிட்ட. இப்போ நம்ம எப்போதும் வெளிப்படையான அடையாளங்களை தேடுகிறோம்.
ஆனால் தேவன் நம்மோடு பேசும்போது ஒரு அமைதியான மெல்லிய சத்தமாக தான் நமக்குள் பேசுகிறார். என்றைக்கு ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் செய்கிறவராக இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார், அவருடைய வேலையை செய்து கொண்டு தான் இருக்கிறார். நம்ம தான் கலக்க நிலைகள், குழப்பமான சூழ்நிலைகளோட நம்ம வாழ்க்கையில பெரிய இரைச்சல்களோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அப்படி வாழும் பொழுது தேவனுடைய சத்தம் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அதுதான் கர்த்தர் இன்றைக்கு இடைப்படுகிறார். எப்படி நம்ம அந்த மெல்லிய சத்தத்தை கேட்பது? தேவன் நம்மோடு பேசும்பொழுது ஒரு அமைதியான மெல்லிய சத்தமாக நமக்குள் இருந்து பேசுகிறார். நம் உள்ளத்துக்குள் வரும் அந்த பரிசுத்த ஆவியானவரின் அனுபவமாக இருக்கும் பாருங்க. அதாவது ஆவியில் நிரப்பும் அந்த வார்த்தையாக கூட இருக்கலாம். ஒரு உதாரணமாக ஒரு அறையில 2 பேர் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்களேன். ஒருத்தர் வந்து மற்றவரிடம் வந்து ரகசியத்தை ஒரு கிசு கிசுன்னு முயற்சியில் அவர் பேசுகிறார். ஆனால் அந்த அறை எப்படி இருக்குன்னா பலத்த சத்தத்தினால் நிரம்பி இருக்குது. ஆனால் அந்த செய்தி வந்து தெரிவிக்கப்பட்டாலும் அந்த ரகசிய தகவலுக்காக காத்திருக்கிற அந்த இன்னொரு நபர், அது அவருக்கு அந்த அறை மிகவும் சத்தமாக இருக்கிறதுனால அந்த சத்தத்தை, அந்த மெல்லிய சத்தத்தை, அந்த ரகசியமாக சொன்ன அந்த வார்த்தையை கேட்க முடியாது. ஒருவேளை கூர்ந்து கவனிக்காத வரை அவர் தன்னிடம் பேசப்படுவதை கூட உணராமல் இருக்கலாம். ஏன்னா சத்தம் இரைச்சல் இருந்துச்சுன்னா தேவனை காண முடியாது, தேவன் சத்தத்தை நம்ம கேட்க முடியாது. இல்லை, தேவன் நம்ம வாழ்க்கையில் அநேக வேளையில நம்ம சத்தத்தை கேட்காதனால தான் நம்ம அநேக காரியங்களை தொழில் ரீதியில நஷ்டங்களை பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையிலே தேவன் சுலபமான ஒரு வெற்றிக்கான வழியை வைத்திருப்பாரு. ஆனால் நம்ம அவர் சத்தத்தை மிஸ் பண்ணதுனால சுற்றி வந்து பல ஆண்டுகளாக என்ன பண்ணுவோம், காத்திருந்து அந்த இடத்துக்கு வருவோம் பாருங்க. ஆனால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு நம்ம வருவோம் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம தேவனுடைய சத்தத்துக்கு கேட்கும்படியாக நம்ம அர்ப்பணிக்கிறப்போ நம்ம 24 மணி நேரத்தில் அவருக்குன்னு ஒரு நேரத்தை கொடுத்து ஜெபித்து அவர் சத்தத்தை நம்ம கேட்கணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறப்போ, அதை வாஞ்சிக்கிறப்போ, அது தேவன்கிட்ட கேட்கிறப்போ தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு பாருங்க. தேவனின் ஆவிக்கும் நம் ஆவிக்கும் இடையே உள்ள ஒரு தொடர்பு, பரிசுத்த ஆவியின் வழிகள், அவருடைய வார்த்தைகள் எல்லாம் மென்மையானவைகளாய் இருக்கிறது. நம்ம எப்படி அவர் சத்தத்தை கேட்கும் பொழுது உண்மையாகவே நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில அவர் திட்டம் வெளிப்படும். நமக்குன்னு தாயின் கருவிலே நம்மை குறித்து தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறாரு. ஒருவேளை இன்றைக்கு நம்மளுக்கு அது தெரியாம இருக்கலாம், ஆனா நிச்சயமாக தேவன் நம்மை வழி நடத்துவார் பாருங்க. நம்ம விட்டு கொடுக்கணும் அநேக காரியங்களை நம்ம வாழ்க்கையில. எது இரைச்சல் போல இருக்குது, எது ரொம்ப உங்க இருதயத்துல சமாதானத்தை குழைக்குது, எது சமாதானமா இல்லாமல் வாழ வைக்குது என்று அறிந்து கொண்டு ஒருவேளை அது கூட அறிய முடியல, எங்களுக்கு தெரியவே இல்லை, ஆனால் எப்போவுமே நான் குழப்பமாக இருக்கிறேன், எப்போவுமே ஒரு சமாதானமே இல்லை, குடும்பத்தில் ஒரு மனமே இல்லை, பிள்ளைங்கள் கேட்கவே கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாங்க, என்ன செய்கிறதுனே தெரியல, ஏதோ அமைதியாக போயிடணும் அப்படின்னு நீங்கள் இருக்கலாம் ஒருவேளை இந்த வேளையில். ஆனால் கர்த்தர் உங்களோட பேசுகிறாரு. அப்படி இருக்க அவர் அழைக்கல. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவர், உங்கள் தோழனாய் அவர் இருக்கிறாரு. நீங்கள் அதை நினைவு கூர்ந்து அவர்கிட்ட கேளுங்க, அப்பா இந்த சூழ்நிலை நான் கடந்து போகிறேன், உங்கள் சத்தத்தை நான் கேட்கணும் வாஞ்சிக்கிறேன்ப்பா, என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி. ஒருவேளை குழப்பங்கள், போராட்டங்கள், சமாதானம் இன்றி வாழுகிற நிலைமையெல்லாம் மாறி தேவனை அந்த நம்ம வாழ்க்கையில் சமாதானம் அமைதி நாடும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிறவராய் இருக்கிறாரு. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் உள்ள கலக்க நிலைகள், குழப்பமான சூழ்நிலைகள் இருந்து எங்களை விடுவித்து உம்முடைய சத்தத்தை கேட்க ஆசைப்படுகிறோம் கர்த்தாவே. இந்த அவசரமான உலகத்தில் உமக்காக நேரத்தை கொடுத்து ஜெபித்து உம்முடைய சத்தத்தை கேட்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.